சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
இயற்கை விவசாயம் பாரம்பரிய நெல் நாங்கள் செய்கிறோம். ஒரு நூறு வகையான நெல் செய்துன்னு வரோம். இதில் இந்த நெல்லெல்லாம் கிடைக்கிறது ரொம்பவும் க அற்புதமாக இருக்குது. இந்த நெல் எங்கேருந்து கிடைக்குதுன்னு கேட்பாங்க. இந்த நெல்லெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பீகார், ஒரிசா, ஆசாமு, மணிப்பூர் இந்த மாதிரி இடத்துங்கள்லாம், ஆந்திரா இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நாங்கள் வாங்கி தான் இதை பயிர் செய்து ஜனங்களுக்கு கொடுக்கணும். நோய் வராமல் இருக்கணும். நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன நெல் அரிசியெல்லாம் வகை கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி பயிர் செய்து தான் அதுக்கப்புறம் பாறைக்கு வச்சுட்டு தான் ஜனங்களுக்கு கொடுக்குறோம். நெல்லும் கொடுக்குறோம், அரிசியும் கொடுக்குறோம். அரிசி வந்து எண்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நெல் வந்து நூறுரூபாய்க்கு கொடுக்குறோம். ஏன்னா முந்நூறுரூபா ஒரு கிலோன்னு வாங்குகிறோம். அது இந்தியா மார்க்கெட்லேருந்து கொடுக்குறாங்க. இன்னும் இருக்கிற இன்னொரு மார்க்கெட்டிங்கெல்லாம் வந்து முந்நூறுரூபா தான் கொடுக்குறாங்க ஒரு ஒரு கிலோ. ஆனால் அது வாங்கின்னு வந்து நம்ம நிலத்துல இயற்கை விவசாயம் செஞ்சு அது நெல் கொடுக்குறப்ப அது நூறுரூபா சொன்னால் கூட ஜனங்களுக்கு வந்து நம்பிக்கை வரல. ஒரு சில பேருக்கு தெரியுது, அரசாங்கத்துக்கும் தெரியும், இருக்கிற அதிகாரிங்களுக்கு தெரியும். நம்ம சின்னகாவனம் மையத்தில் இருக்குது கேவிகே, திருவள்ளூர் மாவட்டம் K V K, Tiruvallur J D, A D, collector எல்லாருக்குமே தெரியும். இப்போ போன வாரம் கூட காஞ்சிப்பட்டிக்கு வந்திருந்தாங்க திட்டக்குழு, ஒரு பத்து எம்எல்ஏ இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட எடுத்து சொன்னோம். பாரம்பரிய நெல்லெல்லாம் அவங்க பார்த்துட்டு கேட்டாங்க, இந்த நெல்லெல்லாம் எங்கே வாங்குனீங்க, எப்படியெல்லாம் ஜனங்களுக்கு இது விநியோகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் சொன்னோம் அவர்கிட்ட, இந்த பாரம்பரிய நெல் வந்து அங்கங்கே டிப்போவில் கொஞ்சம் கொடுக்குறாங்க. டிப்போவில் கொடுத்துட்டா மட்டும் போதாது, விவசாயிங்க செய்கிற நெல்லை மறுபடியும் டிப்போவில் வாங்கணும். இந்த நெல் வாங்கி மாவட்ட அளவிலான ரைஸ் மில்லை கொடுத்து இந்த அரிசியை ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் கொடுக்கணும். அப்போது பொது ஜனங்களுக்கு வாங்குறப்போ இதை வாங்கி சாப்பிடுவாங்க, நோய் குறையும். அப்போ ஜனங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி மாதிரி, பரவாயில்ல இந்த அரிசி வாங்கி சாப்பிட்டாக்கா நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க மனசில் போடுறப்போ அதிகமாக வாங்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இது சாப்பிடக்கூடிய தருணம் அவங்களுக்கு வரல. ஏன் வரலன்னா டிப்போவில் நெல் எடுக்கணும். இப்போ ஆந்திராவிலேருந்து நெல் பிபிடி ரகமெல்லாம் கொடுக்குறாங்க, ஆந்திராவிலேருந்து வந்து நெல் எடுத்துகிட்டு போகிறாங்க, இவங்க பயிர் பண்ணுறாங்க. அது மாதிரி இங்கே இருக்கிற பாரம்பரிய நெல்லை நம்ம டிப்போவில், கேவிகேயில், மாவட்ட அளவிலான விவசாய அலுவலகத்திலேருந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டா பாரம்பரிய நெல் நிறைய பேர் பண்ணுவாங்க. வாங்கிறதுக்கு இல்லாதனால தானே யாரும் செய்ய மாட்டாங்கிறாங்க. இப்போ நாங்கள் கூட இது தொழு உரம் ஓட்டி வச்சுக்கிறோம், பத்து லோடு ஓட்டி வச்சுக்கிறோம், முப்பதாயிரரூவா செலவு பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா? நஷ்டமானாலும் பரவாயில்ல, தரமாக இருக்கணும் இப்படின்னு நாங்கள் செய்து வச்சுருக்கிறோம். இதை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு இந்த திட்டக்குழு அவங்ககிட்ட சொல்லி அவங்க வந்து சரி இது நல்ல ஆலோசனை தான் இருக்குது, நாங்கள் கலெக்டர்கிட்ட பேசிவிட்டு அதுக்கப்புறம் முதலமைச்சர்கிட்ட சொல்கிறோம். கலெக்டர் மீட்டிங்கில் மூணு மணிக்கு வர சொன்னாங்க அன்றைக்கி. அங்கேயும் போனோம், மனு எழுதி கொடுத்தோம். அந்த திட்டக்குழு அதை வாங்கிக்கிட்டு பரிசீலனை பண்ணி கண்டிப்பாக இது நல்ல ஒரு திட்டம்தான், இதை நடைமுறைப்படுத்துறதுக்கான நாங்கள் சிபாரிசு பண்ணுறோம். இது அந்த திட்டக்குழு சொல்லியிருக்குது. பாரம்பரிய நெல் ஜாஸ்மின் இரத்த புத்துநோயை குறைக்கக்கூடியது. வயிற்றுல புண்ணு, அது அது தப்பாக சொல்கிறாங்க. வயிற்றுல புண்ணு இருக்குது போய் புத்துநோய் புத்துநோய் வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. வயிற்றுல புண்ணு அது அதை வந்து மாற்றி மாற்றி சொல்லி ஜனங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமுத்துற மாதிரி இருக்குது. அது அது சித்தா முறையில் பார்க்குறவங்களுக்கு தான் அது தெரியும். அதே மாதிரி ஜாஸ்மின்னு கிருஷ்ணா அதுவும் கருப்பு நெல் தான், கருப்பு அரிசி. ஜாஸ்மினும் கருப்பு அரிசி, கிருஷ்ணாவும் கருப்பு அரிசி. சா சாகோ ஃபேக்டரியான் மணிப்பூர் அதுவும் கருப்பு அரிசி. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து கருப்பு கவுனி, செட்டிநாடு கருப்பு கவுனி, செட்டிநாடு சிவப்பு கவுனி, இதை நாங்கள் பண்ணிட்டோம். அதேமாதிரி தாய்லாந்து கருப்பு கவுனி, தாய்லாந்து சிவப்பு கவுனி, பர்மா கருப்பு கவுனி, இதெல்லாம் செய்திருக்கிறோம். செய்து மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னதுனால தான் ஒவ்வொரு இடத்துல நோய் தீர்க்கிறதா இருக்கணும். சும்மா பயிர் செய்து ஒரு புறம் என்ன இல்லை, வாங்கினாலும் நம்ம பயிர் செஞ்சு மற்றவங்களுக்கு நோய் இல்லாமல் கொடுக்கணும். இதுதான் எங்களுக்கு குறிக்கோள். இதுக்கு முன்னாடி செய்தோம் காலை நமக்கு புத்தர் சாப்பிட்ட அரிசி, நவரை, பூங்காறு, அம்பே மோகர், அம்பே மோகர் நாற்று விட்டுருக்குறோம் இங்கே இப்போ. ராஜமுடி இதை மைசூர்லேருந்து வாங்கணும். அதே மாதிரி பீகார்லேயும் ராஜமுடி இருக்குது, அதையும் வாங்கியிருக்கிறோம். நவரை இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது, ஐநூறு ஆயிரம் இருக்குது. அது வெளிப்படையாக மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தலை சொல்கிறாங்களே தவிர அதை வந்து ஒரு நாளைக்கு டிவியில் போடணும், கம்ப்யூட்டரில் போட்டால் வருது. அதெல்லாம் எடுத்து ஜனங்களுக்கு இவ்வளோ வகையான நெல் இருக்குது, பாரம்பரிய நெல் இருக்குது, இந்த அரிசி சாப்பிட்டாக்கா இந்த இது குணமாகும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லணும். இல்லை டிவி நிருபருங்க, உங்களை மாதிரி நம்ம Makkal T V மாதிரி நிறைய டிவி இருக்குது. இவங்கெல்லாம் வெளி ஜனங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த நெல் வகைகள்லாம் ஒவ்வொரு அரிசியை சாப்பிட்டாக்கா இதை நோய் தீரும், இந்த வல்ல அரிசியை சாப்பிடாதீங்க. ரைஸான அரிசி இருக்குதுங்க ஐயா, அது வல்ல அரிசி தான், ஆனால் ரத்த புத்துநோயை குறைக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நெல்லும் இப்போ பார்சல் பண்ணிட்டாங்க, வந்துடும், இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும். வரும்போது உங்களுக்கு அந்த ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். காலம் நமக்கு நரேந்திர மோடி இது பதினாறு முப்பத்தி எட்டு கொடுத்தாங்க. இதுவும் நாங்கள் டெல்லி தான் வாங்கியிருக்கிறோம். பதினாறு தொண்ணூற்றி ரெண்டு பாஸ்மதி அரிசி வந்து சிவப்பாக இருக்கும், கொஞ்சம் நீளமாகவும் இருக்கும். அது மாதிரி இரநூத்தி பதினேழு, முந்நூற்றி எழுபது இதெல்லாம் பாஸ்மதி தான். எக்ஸ்போர்ட்டுன்றாங்க, ஒரு கிலோ ஆயிரம் ரூபான்னு விற்கிறாங்க அங்கே. ஆனால் அவங்க உணவுத்துறை வந்து இது நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷத்துலேருந்த எண்பது ரூபாய்க்கு விற்ற நெல் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு கிலோ. எங்கள் டெல்லி, பாம்பே, பஞ்சாபு, இங்கே மற்ற இருக்கிற இடத்துலலாம் எங்கெல்லாம் வந்து பாஸ்மதி பண்ணுறாங்களோ அந்த இடத்துலருந்தெல்லாம் ரேட்டு அதிகமாக ஏற்றிட்டாங்க. இப்போ நாங்கள் ஒரு தொள்ளாயிரரூபா கொடுத்து ஒரு கிலோ நெல் வாங்கி அவங்களுக்கு பயிர் செஞ்சு அந்த அரிசி உங்களுக்கு என்ன வகையில் கொடுக்க முடியும்? அப்போ ஜனங்களுக்கு ஏற்றுக்கல. விலை குறைஞ்ச விலையாக இருக்கணும், நோயும் தீரணும், ஜனங்க எதிர்பார்க்குறது இதுதான். இன்னும் இன்னும் நிறைய நெல் இருக்குதுங்க ஐயா. இதெல்லாம் வாங்கி நாங்கள் பயிர் செஞ்சு அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். நீங்கள் வந்து பார்த்து உங்கள் முன்னிலேயே நாங்கள் ஜனங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கான நீர் ஆதாரம் இல்லை. போர் தான் நினச்சி தான் இருக்குதே தவிர வரவு கால்வாய் அறுபது வருஷமாக சொல்லின்னு இருக்கிறோம். அரசாங்கத்துக்கு காது கேட்கல, அவங்கள குறை சொல்லலை, எவ்வளோ வேலை இருக்குது. இந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிங்க, பொதுப்பணித்துறை செவி சாய்க்கல. அதனால் கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம், வரவழையும் கொடுத்துருக்கோம், சர்வே நம்பர் கொடுத்துருக்குறோம், மனுவும் கொடுத்துருக்குறோம். அதாவது அங்கேருந்து வரவு கால்வாய் ஒவ்வொரு போர் இருக்கிற இடத்துல எல்லாம் அந்த கால்வாய் எதுவுமே சேர்க்கணும். போர்லேருந்து பத்து அடி தள்ளி பத்தாங்குளம் ஸ்லாட்டர் பைப்பு முப்பது அடி இறக்கணும். அப்போ இந்த நிலத்தடி நீர் இறங்கும். இப்போ அணைக்கட்டுக்கு போடுறாங்க, தண்ணி தேக்கிறாங்க. ஆனால் இந்த போருங்களுக்கெல்லாம் தண்ணி தேக்கணும், கீழே போகணுன்னா ரெண்டு விதத்தில் வருதுங்க. ஒன்று, போருக்கு பக்கத்தில் பத்து அடி தள்ளி போடணும், அதுக்கும் தண்ணி போகுது. இந்த பத்து அடி ஸ்லாட்டர் போடுறதுனால இந்த முப்பது அடி ஸ்லாட்ரு பத்தாங்குளம் ஸ்லாட்ரு போடணும். இது ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் எம்ஜிஆர் கூட கோயிலரியில் நூறு அடி அகலத்துக்கு கிணறு எடுத்தார், நிலத்தடி நீர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மாதிரி பொது வரவு கால்வாய் கொண்டு வந்து நீர் பாசனம், நிலத்தடி நீர் உயர்த்தணும்னா இதனுடைய இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அரசாங்கம்.
ஒவ்வொரு கரை மேலேயும் காவா எடுக்கணும். அந்த காவா மேலே செடிங்க வைக்கணும், மர செடிங்க வைக்கணும், பழ செடிங்க வைக்கணும். இதெல்லாம் பராமரிப்பு பண்ணணும். இது பொதுப்பணித்துறை பண்ணணும். இயற்கை விவசாய முறையில் வந்து முதல்ல நாத்தாங்காலுக்கு வந்து வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தொழு உரம் இதெல்லாம் கலந்து நாத்தாங்கல்ல போடுவோம். வேப்பம் தழை, புங்கத்தழை இதெல்லாம் வெட்டி போடுவோம். இது நாற்று பிடுங்கி நடு நட்ட உடனே பத்தாவது நாள் தொழு உரம், கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து உயிர் உரம், அசோஸ்பைரலம், பாசோபாக்டீரியா, துத்தநாகம், ரைசோபியம் இதெல்லாம் வந்து அதில் கலப்போம். வேப்ப எண்ணெய் வேப்ப எண்ணெய் கலக்கணும். கலந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு அதை அப்படியே வச்சுருக்கணும். இப்போ கூட அதை அங்கே வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா அதை அங்கே போய் பார்க்கலாம். கலந்து வச்சு இப்போ ஒரு வாரம் ஆகுது. அது எப்படின்றது அங்கேயே எல்லாமே வச்சுருக்கிறேன். அது கலந்து பத்து பதினஞ்சு நாளைக்கு வச்சுருந்து தான் அப்புறம் இப்போ களை எடுத்துருக்காங்க. களை எடுத்த நாளைக்கு முடிஞ்ச உடனே அதை நாங்கள் போடுவோம். இந்த மாதிரி ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, மூணு ட்ரிப் போடணும். அறுபதாம் நாள் வரையிலும் போடணும். அப்போ பூச்சி வராது. அதையும் கோரிக்கை வச்சுருக்கிறோம். அதாவது திட்டக்குழு வந்தாங்க இல்லையா ஐயா, அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம், மண் வளம் நல்லா இருக்குன்னா வேப்ப புண்ணாக்கு கொடுக்கணும். ஏரி பாசனம் இருக்கும்போது வசம்பு பொடி கொடுத்தாங்க. அப்போது ஏரி பாசனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வசம்பு பொடி கொடுத்தாங்க. எதுக்காகன்னா கதிர் வரும்போது அந்த பூச்சிங்க வரும், சின்ன சின்ன செவப்பு வண்டுங்கள்லாம் வரும். அப்போ இந்த வசம்பு பொடி தூவுனா பூச்சியெல்லாம் போயிடும். அந்த வர அரிசியை வந்து நல்லாயிருக்கும், நோய் வராது. ஏன்னா பூச்சி மருந்து அடிக்காமல் இருக்கும் இல்லையா. கீழே வந்து இயற்கை உரம் போடுறோம், மேலே வந்து இயற்கை பவுட்ரு போடுறோம். அதனால் ஜனங்களுக்கு நோய் வராமல் இருத்தி இதெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னோம். அதையும் அவங்க ஏற்றுன்னு இருக்காங்க. அந்த திட்டக்குழு ஏற்றிட்டு நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி இதை நடைமுறைப்படுத்த சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா. இப்படி தான் ஒவ்வொரு ட்ரிப்பும் நாங்கள் பண்ணுறது. இது மேல் கொண்டு இந்த பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் எல்லாமே அதில் நாங்கள் கலந்துருவோம். தனியாலாம் அடிக்கிறது கிடையாது. அந்த தொழு உரத்துல ஒவ்வொரு ட்ரிப்பும் கலந்து கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பத்து பாஞ்சு நாள் பொறுத்து ஒரு ட்ரிப்பு போட்டுனே வருவோம். அப்போ நம்ம வந்து ஸ்ப்ரே அடிக்கிறது மிச்சம். ஒரே ட்ரிப்பு ஒரே வேலையை முடிஞ்சிடும். நீங்கள் வேணால் அந்த பயிரை வந்து நீங்கள் போட்டு எடுத்து பாருங்கள். இதோ இங்கே இருக்குது, இங்கேயே பாருங்கள்.
உங்களுக்கு நல்லா தெரியும். பக்கத்தில் பயிர் இருக்கிறதுக்கும் நம்ம பயிருக்கும் வித்தியாசம் நிறைய தெரியும் உங்களுக்கு. அதனால் தயவு செஞ்சு நம்ம Makkal TV மக்களுக்காக உழைக்கிற இந்த Makkal TV மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். உங்கள் டிவி சேனல் மூலிமா மக்களுக்கு தெளிவுபடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பயிருக்கு வந்து அடிக்கடி இந்த பூச்சி தொல்லையெல்லாம் வரும். ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் மருந்து அடிப்பாங்க. நாங்கள் வந்து மருந்து அடிக்க மாட்டோம். நிறைய வந்து வேப்பம் புண்ணாக்கு, வேப்ப எண்ணெய், வேப்பம் தகழ் இதெல்லாம் சேர்க்கறதுனால பூச்சி வராது. தொழு உரத்துலேயே கலந்து போடுறதுனால அடி இருக்கிற பூச்சி செத்து போயிடும், மேலுக்கு வராது. அவங்க அடிக்கிறது அப்படி கிடையாது. தண்ணி ஊற்றி கலந்து மேலே அடிச்சுட்டு வருவாங்க, கீழே இருக்கும், அதில் இருக்கிற எல்லா புழுவும் செத்து போயிடும். ஆனால் நாங்கள் செய்கிறப்போ இந்த மாதிரி செய்கிறப்போ வேப்ப எண்ணெய், வேப்ப தழை, இந்த மாதிரி இந்த ரைசோபியம், துத்தநாகம் சத்து உள்ளது, இதெல்லாம் வந்து அந்த தொழு உரத்தில் கலந்து வச்சுருக்கோம். ஆடு சாணி, மாடு சாணி, பசுமாடு சாணி தான், எருமாடு சாணி இல்லை. இது நாங்கள் ஒரு இடத்துல அது சொல்லி வாங்குவோம். மாடுங்க ஒரு பத்து மாடு வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட தான் நாங்கள் வாங்குவோம். இதெல்லாம் அதில் கலந்து கலந்து போடுறதுனால ஒவ்வொரு ட்ரிப்பும் போடுறதுனால பாதி நாளைக்கு ஒரு ட்ரிப் போடுறோம் இல்லையா, நாலு ட்ரிப் போடுவோம். பயிர் நல்லா சீக்கிரம் வளர்ந்து போச்சுன்னாக்கா மூணு ட்ரிப் போட நிறுத்திடுவோம். தழை சத்து அதிகமாகச்சுன்னாக்கா தாள் உயரம் வந்துடும், காற்றடிக்கும் போது சாஞ்சிரும், நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சு. அதனால் இந்த நாற்பத்தஞ்சாம் நாள் நிறுத்துவோம். அதில் பாதி வந்து அறுபதாம் நாளில் கொஞ்சம் போடுவோம். அப்போ வந்து இந்த கதிர் பூச்சிகள்லாம் வருங்க இல்லையா, அப்போ அது வராது. இதே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஆஃபீஸில் கேட்டிருக்கிறோம், ஐயா இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த வசம்பு பொடி கொடுத்தீங்கன்னா வாங்கி, இல்லை எனக்கு வசம்பு கட்டையாவது வாங்கி கொடுங்க, நான் ஒரு பத்து சென்ட்டு பயிர் பண்ணுறேன், அதை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வரப்பு சுற்றி நட்டுருமோனாக்கா பூச்சி வராது. வசம்பு கட்டையை வச்சுட்டா பூச்சி வராது. இதை நடைமுறைப்படுத்தணுன்னா வேளாண்மைத்துறை இயக்குனர் தான் இதெல்லாம் பண்ணணும். ஒவ்வொரு டிப்போவிலையும் அது விவசாயிகள் இயற்கை விவசாயம் பண்ணவங்களுக்கு கொடுத்தாக்கா தாராளமாக எல்லா விவசாயிகளும் இந்த பாரம்பரிய நெல் பயிர் பண்ணுவாங்க, பூச்சி வராமல் தடுக்கலாம். ஐயா இப்போ சர்க்கரை நோய் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த வெள்ளை அரிசி சாப்பிட்றதுனால தான் வருதுன்றதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க மருந்து போட்டு செய்கிறதுனால அந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இப்போ நம்மக்கிட்ட அரிசி வாங்குறவங்க நாற்பது வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து நானூற்றம்பது நானூற்றி எண்பது, அதாவது சர்க்கரையுடைய அளவு அதிகமாகி போச்சு. அப்போ வந்து சாதாரணமாக பாண்டியன் ஐஆர்டியில் இருக்கார், பாண்டியன் இருக்கார். அவர் மூலிமா நிறைய பேர் வந்திருக்காங்க. எங்களுக்கு வந்து நானூற்றி எண்பது ஆயிடுச்சு, என் சம்சாரத்துக்கு சுகர் குறையில, என்ன அரிசி இருந்தால் கொடுங்க. அப்போது ரத்தசாலி நாங்கள் அவங்களுக்கு கொடுத்தோம். ஒரு வாரம் சாப்பிட்டாங்க, நானூற்றி எண்பது இருந்தது, இரநூத்தி அறுபது வந்துடுது. ரத்தசாலி இது ஜனங்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லணும். ஆனால் கிடைக்கிறது கஷ்டம். ஒரு சில பேர் தான் அந்த ரத்தசாலியை பயிர் பண்ணுறாங்க. ஏன்னா விலை கொஞ்சம் அதிகமாகன்றதுக்காக மற்றவங்களாம் அதிகமாக விற்றாங்க. நான் மட்டும் எண்பது ரூபாய்க்கு தான் ஐயா கொடுத்தேன் அதை ஜனங்களுக்கு. அதே மாதிரி கருங்குருவை, இந்த கை கால் முட்டியெல்லாம் வராமல் இருக்கவங்களுக்கு கருங்குருவை சாப்பிடுங்க. அது காலையில் நைட்டு செய்து வச்சுட்டு காலையில் அதை சாப்பிடுங்க. நைட்டு செய்யும்போது கஞ்சியை செய்து வச்சுக்கணும். அதில் தயிர், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு ஆறு, கறிவேப்பிலை ஒரு கொத்து, தயிர் அதில் போடுறோம். அப்புறம் உப்பு, இந்து உப்பு போட்டிருந்தால் போட்டுக்கலாம், இந்து உப்பு இல்லைனா கல் உப்பு போடணும், சால்ட்டு போடக்கூடாது. இதை அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்து ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் அந்த கஞ்சி சாப்பிட்ணும். சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த ப்ரெஷர் இருக்கிறது எல்லாம் குறைஞ்சிரும். இந்த அரிசின்னு மட்டும் இல்லை, நிறைய அரிசி இருக்குதுங்க ஐயா. இந்த ப்ரெஷர் குறையும், சுகரும் குறையும், தூக்கம் வராமல் இந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, ஐடியில் வேலை செய்கிறவங்க, தாலுகா ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க ஒரு டென்ஷன் இருக்கும், தூக்கம் வராது. அதனால் இது மாதிரி காலையில் காலை சாப்பிட்டாங்கன்னாக்கா, ஆனால் சாப்பிட்றது எப்போ சாப்பிட்ணுன்னா சனிக்கிழமை செய்து வைக்கணும், ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ணும். வேலை நேரத்தில் சாப்பிட்டா தூக்கம் வரும். அப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவங்க தூங்கி எழுந்தாங்கன்னாக்கா ரொம்ப தெளிவாகிடுவாங்க. அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும் இந்த அரிசி. அதே மாதிரி இந்த முட்டு வலி இருக்குங்களுக்கு, கை கால் ஆட்டம் பண்ணுறது, காலை நமக்கு சாப்பிட்ணும். இந்த கையெல்லாம் இப்படி ஆடும், தலை ஆடும். அந்த காலை நமக்கு அரிசி சாப்பிட்டாக்கா நல்லா இருக்காது. தொடர்ந்து சாப்பிட்ணும். சும்மா ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு நல்லா ஆகலைன்னா சொன்னால் ஒத்துக்க முடியாது அது. அதேமாதிரி மாப்பிள்ளை சம்பா, அறுபதாங்குருவை, நவரை, மணக்கத்தை, அன்னமழகி, இந்த முகமெல்லாம் வந்து எண்ணெய் வடியும். நம்ம பெண்கள் வந்து ஆஃபீஸில் வேலை செய்வாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். படிக்கிற பசங்களுக்கு அந்த மாதிரி ஆகிடும். இந்த அன்னமழகி அரிசி சாப்பிட்டீங்கன்னாக்கா முகம் வந்து அழகாக இருக்கும், எண்ணெய் வடிகிற முகமாக இருக்காது, நல்லா சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கல் உருண்டை, கல் உருண்டை வந்து நல்லா சதையெல்லாம் கட்டுக்கட்டாக வரும், அதை சாப்பிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு எலும்பு சம்பா இருக்குது. இந்த முட்டி வலி வராது, குறையும். எலும்பு சம்பா அரிசி சாப்பிட்டாக்கா இது ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்காவது சாப்பிட்ணும் தொடர்ந்து. ஒரு நாலு நாளைக்கு சாப்பிட்டு எனக்கு முட்டி வலியே போகலன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியாது. எந்த மருந்து சாப்பிட்டாலும் மருந்தாக கூட இது சாப்பிட்ணும். அதே மாதிரி அதே மாதிரி முருங்கைப்பூ இருக்குது. முருங்கைப்பூவை நைட்டில் பசும்பாலில் நல்லா கொதிக்க வச்சு அதை சாப்பிட்ணும். ஒரு பதினாலு நாளைக்கு சாப்பிட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். தானாக எழுந்து நடக்காதவங்க கூட நடப்பாங்க. அது யாரும் அதை சொல்லி கொடுக்கல. சித்தாவில் இருக்கிறவங்க அதை சொல்லணும் ஜனங்களுக்கு, அது வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தினால ஜனங்களுக்கு தெரியல. கருப்பு கவுனின்னா தாய்லாந்து கருப்பு கவுனி, தாய்லாந்து சிவப்பு கவுனி, நம்ம செட்டிநாடு கருப்பு கவுனி, இதெல்லாம் வந்து சாதாரணமாக இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிடுவோம். பெரும்பாலும் நாங்கள் அந்த கஞ்சி தான் குடிப்போம். அந்த கஞ்சி குடிச்சோம்னா ஹெல்த் நல்லாயிருக்கும், இந்த ப்ரெஷரெல்லாம் ஏறாது, சுகரும் வராது. இதை நம்பிக்கை பட்டு ஜனங்க வந்து இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ணும். கஞ்சியாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாங்கள் திருத்துறைப்பூண்டி போயிருக்கும்போது நூற்றி எட்டு வயசு பாப்பம்மாள் அந்த அம்மாவை வந்து போய் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். எந்த ஊர்லேருந்து வரேன்னு கேட்டாங்க. வள்ளலார் அவங்க அம்மா பிறந்த ஊர் சின்ன காலேருந்து வரேன்னா, என்ன பயிர் பண்ணுறேன்னாங்க. பாரம்பரிய நெல் பண்ணுறோமா அப்படின்னா, கஞ்சியாக குடி, காலையில் வேறு எதையும் சாப்பிடாத, எப்பவும் நீ நல்லாவே இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. அதிலேருந்து நாங்கள் இந்த கஞ்சி தான் ஐயா குடிக்கிறோம். ஜனங்களும் கொஞ்சம் கஞ்சி குடிச்சு இருந்தாங்கன்னாக்கா நோய் தீரும். இப்போ அங்கே என்ன சொன்னோன்னா, பண்ணியிருக்கிற பாரம்பரிய நெல் வந்து அரிசியாக வீட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற அரிசி வந்து குதிரைவாலி சம்பா. நொய்யாகவும் சாப்பிடலாம், அரிசியாகவும் சாப்பிடலாம், உடம்பு ரொம்ப சத்து உள்ளது. சிவப்பு கவுனி இது எல்லாத்துக்கும் உடம்புக்கு நல்லதுங்க ஐயா. இது பாருங்கள், இது வந்து டான் ஃபார்ட்டி ஃபைவ் உலக சுகாதார மையம் கண்டுபிடிச்சது. இது அதாவது ஒரு எலும்பு தோலுமாக இருப்பாங்க குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்காக உலக சுகாதார மையம் கண்டுபிடிச்சது. நம்ம இந்தியா கவர்மெண்ட்டு இந்த நெல்லை நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் பண்ணையில் இதை பயிர் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து வாங்கி தான் நாங்கள் இதை போட்டிருக்கிறோம். ஜனங்களுக்கு சுகர் குறையும், இது வாங்கி சாப்பிடலாம். கருங்குருவை இது வந்து தூக்கமின்மை இருக்கிறது, இந்த கை கால் வராமல் இருக்குது பாருங்கள், அதுக்காக சாப்பிடக்கூடிய இந்த அரிசி. இது வந்து கருப்பு கவுனி, நம்ம கும்பகோணம் கருப்பு கவுனி. இது இது நிறைய சுகர் குறையும் சார். இது மிளகு சம்பா.
இது வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடணும், நோய் குறையும். இது வந்து துளசி ஜோகா. இது வாசனையாகவும் இருக்கும், ப்ரெஷர் குறையும், சுகரும் குறையும். இது சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது தூய மல்லி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது தூய மல்லி அரிசி சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், இதை சாப்பிட்லாம். சார், இது வந்து கோ ஐம்பத்தி எட்டு நம்ம கோயம்புத்தூர் யூனி ஆராய்ச்சி நிலையத்துலேருந்து கண்டுபிடிச்ச நான் பாஸ்மதி. இதை அவங்க அரசாங்கம் வந்து கொடுத்தாங்க. இதை வாங்கி நாங்கள் பயிர் பண்ணி இந்த நெல் எடுத்துன்னு சொன்னாங்க. ஆனால் நெல் எடுக்கலை. வியாபாரிகளும் வந்து இது சன்ன ரகமாக இருக்குது, இந்த நெல்லை பற்றி எங்களுக்கு எதுவும் சொல்லலை, அதனால் இது எங்களுக்கு வேணான்னு வியாபாரிங்க சொல்கிறாங்க. அதே மீறி இதை நாங்கள் தரமாக தயார் பண்ணியிருக்கோம். அதிகாரிங்க இதை மனசில் வச்சுக்கிட்டு பொதுமக்களும் இதை வாங்கி பயனடையணும். அதே நேரத்தில் இது வியாபாரம் பண்ணாதான் எங்கள் வாழ்வாதாரம் நிற்கும், மறுபடியும் விவசாயம் பண்ணுறதுக்கான தகுதி கிடைக்கும். இந்த அரிசியை கொஞ்சம் அவங்க எடுத்தாங்கன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் சீராகும். இது போல் நிறைய விவசாயம் செய்து வச்சுருக்காங்க. அரசாங்கம் நெல் எடுக்காதனால இவ்வளோ அவல நிலை இருக்குது. நெல் எடுத்திருந்தாங்களா இந்த மாதிரி நாங்கள் வந்து சொல்ல போகிறது கிடையாது. அரசாங்கம் எடுத்துக்கிட்டாக்க எல்லா விவசாயம் பண்ணுவாங்க. எடுக்காதனால தான் நாங்கள் வந்து இதை அரசாங்கத்துக்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் இதை தாழ்வுடன் கேட்டுக்கொள்வோம்.